Chennai Guindy G S T சாலையில் இயங்கி வருகிறது இந்த தனியார் வங்கி. சம்பவத்தன்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வங்கியில் குவிந்திருந்தார்கள். அனைவரின் முகத்திலும் ஒருவித அச்சமும் பரிதவிப்பும் குடிகொண்டிருந்தது. இந்த பதற்றத்திற்கெல்லாம் காரணம் மோசடி. ஆம், இந்த வங்கியின் மேனேஜராக இருந்த சுவாமிநாதன் என்பவர் இருபதற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களின் நகை பணத்தை கையாடல் செய்துவிட்டதாக புகார் எழுந்திருக்கிறது. சுற்றுவட்டார பகுதியை சேர்ந்த வியாபாரிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் இந்த வங்கியில் வாடிக்கையாளராக உள்ளார்கள். இங்கு தங்க நகை கடனுக்கு வட்டி குறைவு என்பதால் நூற்றுக்கும் மேற்பட்டோர் நகைகளை அடகு வைத்து கடன் வாங்கியிருக்கிறார்கள். அப்படி கடன் வாங்கியவர்களின் சைதாப்பேட்டையை சேர்ந்த சுலைமானும் ஒருவர். ஒரு சில வாரங்களுக்கு முன்பு சுலைமான் எண்பது சவரன் நகையை இந்த வங்கியில் அடகு வைக்க வேண்டும் என மேனேஜர் சுவாமிநாதனை தொடர்பு கொண்டு கூறியிருக்கிறார். தாங்கள் நேரில் வங்கிக்கு வரவேண்டாம் என கூறிய சுவாமிநாதன் சுலைமானின் வீட்டுக்கே ஊழியர்களை அனுப்பி நகைகளை வாங்கியிருக்கிறார். பணம் உடனே கிரெடிட் ஆகிவிடும் என சுலைமான் அன்று மாலை வரை காத்திருக்கிறார். ஆனால் பணம் வரவில்லை. இது குறித்து கேட்டதற்கு சர்வர் பிரச்சனை இருப்பதாகவும் ஆடிட் செய்வதாகவும் கூறி மூன்று நாட்களை கடத்தியிருக்கிறார் சுவாமிநாதன். ஆனால் பணம் மட்டும் வந்த பாடில்லை. இதனால் சந்தேகமடைந்த சுலைமான் நேராக வங்கிக்கு சென்று விசாரித்த போதுதான் அவரது நகைகள் வேறு ஒருவரின் பெயரில் அடகு வைக்கப்பட்டிருப்பதும் அதற்கு அதிக அளவில் கடன் வழங்கப்பட்டிருப்பதும் தெரிய வந்திருக்கிறது.
ஒரு பிளட்ஜு, ஒரு நகை ஒன்று பிளட்ஜ் இங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லி மேனேஜர்கிட்ட கேட்டேன். நீங்கள் சொன்னால் நீங்கள் வராதிங்க, நான் ஆள் அனுப்புகிறேன், அவங்ககிட்ட நீங்கள் ஜுவல் கொடுத்து விடுங்கன்னு சொன்னாங்க. நூற்றி அறுபது பவுன் நகை கொடுத்து விட்டேன். ஏன்னா பேங்க்கில் உள்ள ஆளுங்கிட்ட தான் கொடுத்துட்ருக்கேன் நகையை. அந்த நகையை வச்சுட்டு அந்த அந்த அமௌண்ட் வந்து எனக்கு ரீ வரவே இல்லை. அது மாதிரி அந்த நகையும் என் பேரில் வைக்கவே இல்லை. அந்த நகையை வேற ஒருத்தர் பேரில் வச்சுருக்காரு. வச்சு எனக்கு இப்போ நான் எண்பது லட்சத்துக்கு வைக்க சொன்னேன். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு கோடிக்கு வச்சுருக்காரு என்னோடய நகையை. இது வந்து நான் பேங்க்கில் இப்போ நான் கேட்டிருக்கேன், இதுக்கு என்ன ரிக்யூர்மெண்ட்டு? மேனேஜர் கேட்டால் மேனேஜர் அவங்க சஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து இந்த பேங்க்கில் கேட்டாலும் server down, server down, server down. கேட்டால் எனக்கு டூ பாயிண்ட் வெர்ஷன் ஏதோ சாஃப்ட்வேர் மாறிட்டுருக்கு. இப்போ கடந்த ஒரு மூணு மாதமாகவே எந்த ஒரு மெசேஜும் எந்த ஒரு ரெப்புடேஷனும் எதுவுமே எங்களுக்கு வரவே இல்லை. சரி, அதனால் நம்ம நம்புறது மேனேஜர் தானே நம்ப முடியும் சார், வேறு யார்? அவர் ஒரு ஒரு பொசிஷனில் இருக்கிறாரு. ஸோ இப்போ நம்ம அவர்கிட்ட தான் நம்ம சொல்ல முடியும். அவர் வந்து சொல்லும்போது சரி நான் இந்த மாதிரி ரெக்யூர்மெண்ட் அனுப்புகிறேன், உங்களுக்கு நான் சால்வ் பண்ணி தரேன்றாரு. இங்கே ஆமாம்.
இடைப்பட்ட நாளில் நீங்கள் கேட்டதுக்கு என்ன பதில் சொன்னார்?
ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்கள், இப்போ ஏழாம் தேதி ஆடிட் வருது, ஆடிட் முடிச்சதுக்கப்புறம் இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு.
நகை எங்கே நகை எங்கே
நகை இந்த மாதிரி என் பேர்லேயே இல்லை, வேற ஒருத்தர் பேரில் இருக்குது, தங்கம்மாள் ஜானன் ஒருத்தர் பேரில் இருக்குது. அதாவது எப்படி இப்படி நடக்குதுன்னு தான் எனக்கு சுத்தமாக புரியல. நம்ம நாலேஜ் இல்லாமலே அடுத்து அன்னோன் பர்சன் பேரில் எப்படி வச்சு ஒரு மேனேஜருக்கு அவ்வளோ ஒரு பவர் கொடுத்துருக்காங்களா? ஆ எனக்கு சுத்தமாக என்னால் புரியல.
இப்போ நீங்கள்
ஒரு மூணு நாளாக இருந்துட்டு தான் சார் இருக்கிறோம். மண்டேலேருந்து இருக்கிறோம் சார். மண்டேலேருந்து வரோம். இப்போ நீங்கள் ஈவினிங் வாங்க, ஏன்னா நிறைய இது மாதிரி நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி பலாயிரம் ப கொடுத்துருக்காங்க. ஒரு நூறு நூற்றம்பது பேர்கிட்ட கொடுத்துருக்காங்க. எனக்கு பயமாக இருக்குது. இங்கே இங்கே என்ன நடக்க போகுதுன்னே தெரில. ஹியூஜ் லாஸ் இது எனக்கு தெரிஞ்சு.
சுலைமானை போன்றே மற்றொரு வாடிக்கையாளரும் இந்த வங்கியில் ஐம்பது சவரன் நகைகளை அடமானம் வைத்து கடன் வாங்கியிருக்கிறார். அதற்கு வட்டி கட்ட சென்ற போதெல்லாம் மேனேஜர் சுவாமிநாதன் சர்வர் பிரச்சனை என்று அவர்களை திருப்பி அனுப்பியிருக்கிறார். இந்த சூழலில்தான் மோசடி தொடர்பாக கேள்விப்பட்டு அந்த வாடிக்கையாளர் வங்கிக்கு வந்து பார்த்தபோது அவரது நகைகள் வங்கியில் இல்லை என்பதும் தெரிய வந்திருக்கிறது. நகை மட்டுமல்லாமல் பல வாடிக்கையாளர்களின் கணக்கிலிருந்து லட்சக்கணக்கில் பணமும் திருடப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது.
சார்
இருந்தது ஒரு ஒம்பது லட்ச ரூபா.
ஸ்ட்ரைட்டாக ஸ்ட்ரைட்டாக பார்த்து பேசுங்க.
அது வந்து நைட்டு எட்டரை மணிக்கு என்கிட்ட சொ சொல்லாமல் கொள்ளாமல் எடுத்துட்டார் பேங்க் மேனேஜர்.
கேமரா பார்த்து பேசுங்க. யார் எடுத்தாங்க? என்ன எப்போ
பதினேழாந்தேதி போன பதினேழு கேட்டால் தோ தோன்றாரு, ஒன்றும் போடலை.
என்ன சொல்றாங்க அந்த பேங்க்ல வந்து கேட்டது?
பேங்க்லேருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை.
எவ்வளோ அமௌண்ட்டுண்ணா?
ஒம்பது லட்ச ரூபா.
ஒம்பது லட்ச ரூபா. என்ன வேறு ஏதாவது சைன் பண்ணி ஏதாவது கொடுத்தீங்களா? செக் அந்த மாதிரி?
இல்லை, எதுவுமே சைன் பண்ணல,
ஆ அதான் ஓடிபி நம்பர் சொன்னீங்களா? டேரெக்டாக அக்கௌண்ட்லேருந்து எடுத்துருக்காங்க.
எதுவுமே சொல்லலை.
என்ன ஒரு ரீசன் சொல்லாமல் இந்த லோன் எதுவும் வாங்கினிருக்க வாங்கியிருக்கீங்களா நீங்க?
இல்லை, அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
சார் உங்க உங்க பணம் வந்து எடுத்திருக்காங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது?
நான் பேலன்ஸ் செக் பண்ண தான் எனக்கு தெரிய வந்தது.
ஒரு எந்த ஒரு
அது மெசேஜோ அந்த மாதிரிலாம் எதுவுமே வரல.
வரல.
இது நீங்கள் எப்போ சார் கண்டுபிடிச்சிங்க?
இன்றைக்கி நேற்று பிரச்சனையாக தான் கண்டுபிடிச்சது.
மேனேஜர் சுவாமிநாதன் வாடிக்கையாளர்களிடம் நெருங்கி பழகக்கூடிய ஒருவர். இதனால் பலருக்கும் அவர் மீது நம்பிக்கை வந்திருக்கிறது. அந்த நம்பிக்கையில்தான் அவர் கூறிய அனைத்தையும் வாடிக்கையாளர்கள் நம்பியிருக்கிறார்கள். இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட சுவாமிநாதன் வங்கி ஊழியர்கள் சிலரோடு சேர்ந்து நகை பணத்தை மோசடி கையாடல் செய்திருக்கிறார் என புகார் எழுந்திருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார்கள். மேனேஜர் சுவாமிநாதன், ஊழியர்கள் திவாகர், பிரசாத், சாருமதி ஆகியோரை பணி நீக்கம் செய்திருப்பதாக வங்கி தரப்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்கள் மோசடி தொடர்பாக சுவாமிநாதனிடம் கேட்டபோது அவர் தற்கொலை செய்து கொள்வதாக வாடிக்கையாளர்களை மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக முழு விசாரணை நடத்திய பிறகே எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், எவ்வளவு நகை பணம் மோசடி செய்யப்பட்டிருக்கிறது என்ற விவரம் தெரியவரும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.